ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் உங்களோட மனசில் எதுக்காக கவலைப்பட்டுட்ருக்கீங்களோ, கூடிய சீக்கிரமே அந்த கவலை, அந்த துன்பம் எங்கே போணுச்சுன்னே தெரியாமல், இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போகும். நீங்கள் எதற்காக வருத்தப்பட்டுட்ருக்கீங்கன்னு சாய்க்கு நிச்சயமாக தெரியும். உங்களுடைய கண்ணீரை துடைக்க ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக வருவார். நம்பிக்கையோடு இருங்க. உங்களோட நம்பிக்கை மட்டும்தான் உங்களை வந்து காப்பாற்றும். நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் தைரியமாக இருங்க. எல்லாமே கூடிய சீக்கிரமாக சரியாகும். நடப்பது எதுவாக வேணால் இருக்கலாம், ஆனால் முடிவது உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். வாழ்க்கையில் இந்த மாதிரியான கஷ்டத்தை நடக்கும், என் வாழ்க்கையில் நடக்கும், இதெல்லாம் நான் அனுபவிப்பேன் அப்படின்னு நான் கனவுல கூட நினைக்கல. இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்துருச்சுன்னு யாரும் எதற்காகவும் சிந்திக்க வேணாம். தைரியமாக இருங்க. நம்மளோட சாய் நம்ம கூட இருக்கார். நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் இதுக்கு முன்னாடி வந்து உதவி செய்திருக்காரு. அதே மாதிரி தான் இப்பொழுது நம்மளை மீட்டு கொண்டுட்டு வருவார். நம்மளை நல்ல நிலைக்கு வந்து கொண்டுட்டு போவார். நம்ம தைரியமாக முயற்சிகளை மட்டும் எடுப்போம். நம்மளோட சாய் நமக்கு உறுதுணையாக இருப்பார். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோம், அவர் பார்த்துக்குவார். அற்புதமாக தொடங்கியிருக்கு இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் அனைவரோட வாழ்க்கையிலையும் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். பொதுவாக இந்த சு புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுப நிகழ்ச்சிகள்லாம் யாரும் பெரிதாக வந்து நடத்த மாட்டாங்க. திருமணம் இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்லாம் நடக்காது. ஆனால் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையும் சாய் நிவர்த்தி செய்து கொடுக்க போகிறாரு. இந்த மாதம் முடிவதற்குள் எல்லா விஷயமும் சரியாகி அடுத்த மாதம் தொடக்கத்திலிருந்தே உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. முக்கியமாக கல்யாணம் போன்ற சுபமுகூர்த்த செய்திகள் எல்லாம் வரப்போகுது. இந்த மாதத்திலேயே அதற்கு உண்டான வேலைகள் அனைத்தும் சாய் செய்து முடிச்சிடுவார். நம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த மாதத்தில் தான் உங்களுக்கு சாய் எல்லா அனுகூலமும் தொடங்க போகிறார். ஏன்னா மாதத்தோட முதல் நாள் இந்த பதிவு நீங்கள் வந்து கேட்டுட்ருக்கீங்க. நான் ஒன்றாந்தேதி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி. நீங்கள் ஒன்றாம் தேதியோ இல்லை இரண்டு மூன்றாம் தேதியோ வந்து கேட்பீங்க.
மாதத்தோட தொடக்கத்திலேயே நம்ம நெகட்டிவ் எனர்ஜியோட, அதாவது எதிர்மறை சிந்தனையோடு இருந்தோம் அப்படின்னா எதுவுமே நல்லாவே போகாது. அதனால் ஆரம்பமே நமக்கு ஏதாவது பிரச்சனைகளோடு தான் வரும். அதனால எப்பொழுதுமே நல்லது நடக்கும் நம்புவோம். முக்கியமாக இந்த மாதம் ஆரம்பமே நம்ம நேர்மறை சிந்தனையோடு செயல்படுவோம். எல்லாமே நல்லதாக தான் அமையும். ஆவணி மாதத்தில் நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய திருமணங்கள், நிறைய நல்ல விஷயங்கள், குழந்தை இந்த மாதிரிலாம் வந்து நிறைய நல்ல விஷய செய்திகள்லாம் வந்து வந்தது. அதே மாதிரி தான் இந்த புரட்டாசி மாதத்துலேயும் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சாய் குடும்பத்தில் நடக்க போகுது. உங்களோட குடும்பத்துலேயும் தான் நீங்களும் சாய்க்கு நிச்சயமாக நன்றி சொல்லுவீங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் தான் விஜயதசமி வந்து வருது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் பாபாவோட சமாதி நாள். அன்றைக்கி நம்ம ஷீரடிக்கு போக போகிறோம். ஷீரடியில் இருக்கிற துணிக்கு வந்து நூற்றி எட்டு தேங்காய் வந்து சமர்ப்பணம் பண்ண போகிறோம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு உகந்த மாதம். எல்லாருக்கும் அனைத்து செல்வ வளங்களையும் பெருமாள் வந்து கொடுப்பாரு. நமக்கு சாயோட வழிகாட்டுதலோட நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசம் வந்து போயிருக்கோம். யாராலையும் போக முடியாத திவ்ய தேச பயணம் நம்ம வந்து ரொம்ப எளிமையாக சாய் நம்மளை வந்து கூட்டிகிட்டு போனார். ஏன்னா எவ்வளவு கஷ்டம் நினச்சி பாருங்கள். இயற்கை எல்லா பல விஷயங்கள் ஒன்று ரெண்டுன்னு வந்து விரல் விட்டு எண்ண முடியாது. ரொம்ப கடுமையான பயணத்தை கூட ரொம்ப எளிமையாக அது முடித்து கொடுத்தாரு. மொழி தெரியாத ஊரில் ஏ ரொம்ப க கொடுமையான ஒரு பயணம். எல்லா இடத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாபா அவ்வளவு பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வந்தார். ஒரு சின்ன தடங்கள் கூட ஏற்படாமல் நூற்றி எட்டு நாள், அதாவது நூற்றி ஆறு கோவில்கள் தான் இந்த பூலோகத்தில் இருக்குது. நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் அந்த நூற்றி ஆறு திவ்ய தேசங்களுக்கும் பாபா நம்மளை கூட்டிகிட்டு போனார். அதுவும் எப்படி தினமும் ஒரு பதிவு, தினமும் ஒரு கோவிலை வந்து போஸ்ட் பண்ண வச்சார் பெருமாளோட திவ்ய தேசங்கள். அப்படிப்பட்ட பெருமாளுக்கு உகந்த மாதமான இந்த புரட்டாசி மாதம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எனக்கு நிச்சயமாக தெரியும் இந்த புரட்டாசி மாதம் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு பல்வேறு நல்ல விஷயங்களை கொண்டுட்டு வந்து சேர்க்க போகிற நல்ல மாதமாக வந்து அமைய போகுது. அதில் ஒருத்தராக நீங்களும் வந்து இருக்க போகிறீங்க. உங்கள் குடும்பமும் வந்து அதற்கு ஒரு சாட்சியாக வந்து இருக்க போகுது. எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா, நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை இருந்துச்சுன்னா அடுத்த இரண்டு நிமிடங்கள் நீங்கள் நம்பிக்கையோட சாய்க்கு வந்து நன்றி சொல்லுங்கள். பாபா, என் வீட்டில் இதெல்லாம் நல்லதெல்லாம் நடக்க போகுது, நீங்கள் நடத்தி வைக்க போகிறீங்க அப்படின்னு இந்த பதிவு அடுத்த இரண்டு நிமிடங்கள் மௌனமாக இருக்கும். நீங்கள் பாபாவுக்கு நன்றி சொல்வதற்காக நன்றி சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்தில் நடக்க இருக்கிற நல்ல விஷயங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து பக்தர்களோட வீட்டிலையும் நல்ல செய்திகள் நடக்க போகுது, அதற்காகவும் எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.